This is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா டிவிஎஸ் டோல்கேட்டில் நிற்கிறோம். இங்கே வந்து சுப்பிரமணியபுரத்தில் ஒரு முந்நூற்றி மூணு சதுரடி கொண்ட ஒரு வீடு ஒன்று விலைக்கு வருது. இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்குது. அந்த வீடை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு. பத்தொம்போது லட்சம் தான் சொல்கிறாங்க. சுப்பிரமணியபுரத்தில் இப்படி சின்ன பிட்டு நமக்கு கிடைக்காது. சின்ன பிட்டு கிடச்சிருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிற்கிறது வந்து சுப்பிரமணியபுரத்தில் நிற்கிறோம். இதுதான் டிவிஎஸ் டோல்கேட்னு சொல்லுவாங்க. இப்போ செந்தனிபுரத்துலேருந்து வண்டி வந்துட்டு இருக்கு. இதுக்கு நேர் பேக் சைடில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது முந்நூற்றி மூணு சதுரடி இருக்குது. இது வந்து பழைய பில்டிங் தான். ஆனால் ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. ரொம்ப ரஷ்ஷான இடம். இப்போ நம்ம பார்க்குறது ஜமால் முகமது காலேஜ். இந்த பஸ்ஸு டேர்னிங் ஆகுதுல, அங்கேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் ஜமால் முகமது காலேஜ் இருக்குது. இது வந்து ரிலையன்ஸ் மாலு. இதான் இந்த இடத்த தான் டிவிஎஸ் டோல்கேட்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பிரைம் லொக்கேஷன் இது. இந்த இடத்துல நமக்கு சுப்பிரமணியபுரத்தில் நமக்கு இடம் கிடைக்காது. அதுவும் சின்ன பிட்டு நமக்கு கிடைக்காது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் சிட்டிக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டு நெருங்கிட்டோம். அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். இப்போ இந்த வழியாக தான் நம்ம வரணும். இதுதான் நம்ம பா பார்க்க போகிற அந்த வீட்டுடைய அந்த வழி. இந்த வழியாக தான் வரணும். இது வந்து முந்நூற்றி மூணு சதுரடி இடம். பில்டிங்கில் விஷயம் கிடையாது. பார்ட்டியை பொறுத்தவரையும் பில்டிங்க்கு எதுவுமே பேசலை. பில்டிங் வந்து டெமாலிஷ் பில்டிங் தான். ஆனால் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணாலே இந்த பில்டிங்கை காப்பாற்றிடலாம். மேலே ஷெட்டு போட்டு கீழே தளம் போட்டால் நம்ம வீட்டில் இந்த இந்த வீட்டில் நம்ம குடியிருக்கலாம். ஸோ இது ஹாஸ்டல் மாதிரியும் கட்டி வாடகைக்கு விடலாம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. பதினெட்டு லட்சம் தான் ஃபைனலான விலை. குறைக்க மாட்டாங்க ரேட்டை. பில்டிங் நல்லா தரமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் மராமத்து வேலை பார்க்கணும். ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணாக்க இந்த வீட்டை நம்ம காப்பாற்றிடலாம். கம்மியான விலையில் வந்திருக்கு. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.